மதுரை மாவட்டம் மேலூரில் இரண்டாவது நாளாக கோடை மழை கொட்டி வருவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகிருஷ்ணன். ராஜகிருஷ்ணன், மேலூரில் எவ்வளவு மணி நேரமாக மழை பெய்து வருகிறது? விரிவான விவரங்கள்.
தமிழ்நாட்டில் மதுரை, தேனி உள்ளிட்ட பத்தொன்பது மாவட்டங்களில் மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் நேற்று தெரிவித்திருந்த நிலையில் நேற்று காலை முதலே மேலூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. நேற்று மாலை வேளையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வெளுத்து வாங்கிய கனமழை ஏழு மணி வரை தொடர்ந்தது. அதனைத் தொடர்ந்து சற்று ஓய்ந்திருந்த மழை தற்போது மீண்டும் கடும் மேகமூட்டத்துடன் மேலூர், சித்தம்பட்டி, புலிப்பட்டி, வல்லாளப்பட்டி உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வருகிறது. இரண்டாவது நாளாக பெய்து வரும் இந்த மழையின் காரணமாக கடந்த இரண்டு மாதங்களாக கடும் வெப்பம் வாட்டி வந்த நிலையில் தற்போது குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜாகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.